ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு வைக்கலான்னு தாங்க இருக்கேன். அதுக்காக வந்து மார்க்கெட்டில் போய் மீன் என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து வாங்கிட்டு நான் வரேங்க. வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
அம்மா
700 கிலோ ஆட்டுக்கால் வந்து பீஸ் பண்ணாங்கம்மா.
நான் எடுக்கலாம்ல?
மேலே தோல் எடுக்கணும்னா இது மேலே என்ன தோல் எடுக்கணும்?
தளபதி, அதை முடிச்சுட்டு இதை கொஞ்சம் போட்டுருங்க. திமிலி திமிலி.
ஒரு ஓரமாக நின்றுங்கம்மா.
வலி வலி.
ஆ சரி சரி.
என்னடா அக்கா அக்கான்றேன்னு.
வா தலைவா. ஹாய்.
ஐயா, கோவமாக பேசினா பிடிக்காது ஐயா உனக்கு.
வந்து தேங்காய் பாறை மீன் வாங்கியிருக்கோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக மார்க்கெட்டுக்கெலாம் போயிட்டு வந்துட்டேன். என் மகன் மூத்தவனும் மருமக அப்புறம் நான் என் பையன் எல்லாரும் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். சரியான ஆதவன், என் பேரன் ஆதவனும் வந்திருந்தான்.
ஆதவனை விட்டுட்டீங்க. ஆதவனும் வந்தானே.
கூட்டம் சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அதனால சரியான கூட்டம். இங்கே பாருங்கள், இந்த மீன் வந்து அந்த கடைக்காரம்மா தேங்காய் பாறை மீனுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் குழம்புக்கு கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து இந்த பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய், சின்ன வெங்காயம், சீரகம், கொஞ்சோல தக்காளியும் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அரைச்சி மசாலா அரைக்கிறதுக்கு அதுக்கு தேவையான மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், கடுகு எல்லாம் தாளிக்கிறதுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து நான் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோமா, எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம், கடுகு ஒரு ஸ்பூன், ரெண்டும் பொரியட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிடலாமா? வாங்க, இதுக்கு வந்து மசாலா அரைச்சிடுவோம். தேங்காய் சீரகம் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 4 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் பொரிக்கிறதுக்கு இது வந்து இந்த மீன் பொரிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன், மஞ்சத்தூள், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் பொடி, சரிங்களா? அப்புறம் வந்து கடலை மாவு நான் கொஞ்சம் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். ரொம்ப இல்லை, போட்டுக்கிட்டேன். இவ்வளோதான் இது மீன் பொரிக்கிறதுக்கு. உப்பு போடணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு, வெங்காயம் வதங்கினதும் தக்காளியை போட்டுட்டு, புளி இந்த பாருங்க நனைய வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு தேவையான புளி. தக்காளியை நல்லா போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான உப்பு போடுறேன். இந்த சின்ன ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியை நல்லா வதக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், தேவையான மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போடுறேன். இது வந்து நான் 2-3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அளவு தெரியணுங்கிறதுக்காக நான் போடுறேன் பாருங்கள். இப்போ இவ்வளோ மீன் இருக்குது. இந்த மீனுக்கு
காட்டுங்க. ம். ஆ.
1 2 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். காரமாக இருக்கணும் வேணும்னா நம்ம 2.5 போடலாம். இல்லை காரம் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் குறைச்சி 2 ஸ்பூன் போதும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுக்கிட்டோம்னா இதையும் அந்த எண்ணெயிலே கொஞ்சம் பெரட்டிக்கிடுவோம். நான் அந்த தேங்காய் கூட அரைக்கலை, தேங்காய் கொஞ்சம் நிறையா ஆகிப்போச்சு, அதனால அரைக்கலை. இந்த பாருங்கள், இந்த தேங்காய் அரைச்சிருக்கோம் பாருங்கள், இதையும் சேர்த்து இது வந்து குழம்புக்கு தேவையான புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு போட்டேன். குழம்பு வந்து இதுக்கு தேவையான புளி கரைச்சி புளி கரைசல் விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கிட்டோம். இது வந்து மீனுக்கு மசாலா எல்லாம் போட்டு அதை விரவி வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயில் பொரிக்க வேண்டியதுதான். ஒரு 10 நிமிஷம் அதை அந்த மசாலாவில் கொஞ்சம் ஊறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கட்டியாயிட்டு இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். சிம்மில் வச்சுட்டு மீன் போட்டாச்சு. குழம்பு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு மீன் போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த மீன் பொரிக்கிறதுக்காக இந்த ப்ரெஷர் இந்த பேன் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து எண்ணெய் நம்ம கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம்.
இது வந்து எண்ணெயை கம்மியாக ஊற்றினாலே போதும், அதிகமாக எண்ணெய் குடிக்காது. இந்த ப்ரெஷர் பேனில் ஒட்டவும் ஒட்டாது. மூடி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு மூடி வச்சாச்சு, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பொரிச்சிடலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை. இப்போ வந்து இந்த மீனை எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே போட்டுருவோம். 4 5 8 மீன். இப்போ கரண்டி போடாமல் இப்படியே கொஞ்சம் குலுக்கி விடுங்க. கரண்டி போட்டால் மீன் உடஞ்சிரும். குழம்பு தயாராகிவிட்டது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிட்டு. இந்த பாருங்கள், மீன் போட்டேன் பார்த்தீங்களா? மீன் நல்லா வெந்துட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இந்த மீன் பொரிச்சது இந்த பாருங்கள், மாற்றி அப்படியே போட்டுற வேண்டியதுதான். நான் வந்து கொஞ்சோண்டு கடலை மாவு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அந்த மிளகாத்தூள் போட்டேன் பார்த்தீங்களா, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டேன். மீன் நல்லா பெரிய மீன், புது மீன் தான், நல்ல வாசமாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். இனிமேல் தான் வடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு வடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு, மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
4 துண்டு தான் இருக்குது, 8 துண்டுல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாப்பிட போகிறோம். நான் இன்னொரு மீன் வச்சுக்கிறேன்.
இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நல்லா அருமையாக வச்சுருக்கேன். புளிப்பு, காரம், நான் போட்ட அளவு எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பொரிச்ச மீன் ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டுட்டேன். மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சண்டேல இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன குழம்பு வச்சிங்க, மீன் குழம்பு என்ன செஞ்சீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you. இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் thank you. Subscribe பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள்.